ஹலோ மக்களே, கருணாநிதியாலேயே முடியல ஸ்டாலின் ஜிசிபி செல்லூர் ராஜு தாக்கு. மதுரை மாவட்டத்தில் தி அதிமுக கழகம் சார்பில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் ஜெய்ஹிந்த்புரம் மெயின் ரோடு பகுதியில் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை அவர் வழங்கினார். இதையடுத்து மேடையில் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக ஆட்சி இன்றைக்கு நடக்கிறது. திமுக ஒரு முறை ஆட்சி செய்தால் மற்றொரு முறை ஆட்சிக்கு வரமாட்டார்கள். கருணாநிதியாலேயே தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியாத போது ஸ்டாலின் எல்லாம் ஜிசிபி. விலைவாசி ஏற்றம், போதை பழக்கம் அதிகரித்து உள்ளதை கட்டுப்படுத்த முடியவில்லை. குறிப்பாக திமுக கட்சியாளர்களையே ஸ்டாலின் அடக்க முடியாமல் திணறுகிறார். மேலும் தான் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று கூறினார். என்ன ஆனது? தொழில் முதலீட்டை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு செல்வதாக திமுக அரசு சொன்னாலும் சொந்த கட்சிக்காரர்களையே சமாளிக்க முடியாமல் சிகிச்சை பெறுவதான் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார் என்று கிண்டலாக பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், வெளிநாட்டு முதலீட்டை ஈர்த்தது குறித்து வெள்ளை அறிக்கை கொடுத்துள்ளார்களா? ரூபாய் பத்து லட்சம் கோடி ஈர்த்துள்ளார்கள் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் அதன் விவரங்கள் இதுவரை கொடுக்கவில்லை. அமைச்சர்கள் அதை அடுத்தடுத்து வழக்குகளில் சிக்கி திணறுகின்றனர். எனவேதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு நல்ல பாடம் புகட்டி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்பார்கள். ஏழை மக்களின் கற்பக விருட்சமாக எடப்பாடி பழனிசாமி திகழ்ந்து வருகிறார். உரிமை சீட்டு வார்டு செயலாளர்கள் அனைத்திலும் உறுப்பினர்களும் அடையாள அட்டை கொடுக்க வேண்டும். தவறினால் தண்டிக்கப்படுவார்கள் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், அதிமுக மட்டும்தான் ஜனநாயக இயக்கம். தொண்டர்களும் தலைவர்களாகலாம், பொதுச் செயலாளர்களாகலாம், முதலமைச்சராகலாம். திமுகவில் வாரிசுகள் மட்டும்தான் அரசியலுக்கு வர முடியும். பொதுவாக திமுக கட்சி இல்லை, அது ஒரு கம்பெனி. திமுக என்பது கருணாநிதி குடும்பத்தின் பிரைவேட் கம்பெனி என திமுக அரசை தாக்கி பேசினார். இப்படி இவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மழை பெய்ய தொடங்கியதால் அதிமுக உறுப்பினர் அட்டை வாங்க வந்தவர்கள் அடையாள அட்டையை பெற்றுக் கொண்ட பிறகு கலைந்து சென்றனர். ஆனாலும் பேச்சை நிறுத்தாத செல்லூர் ராஜு காலி நாற்காலிகளுக்கு மத்தியில் திமுக அரசை வசை பாடிக் கொண்டிருக்கிறார். Thank you.